வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்யுங்கள். நன்றியுடன் அப்துல்லா. நம்ம தலையோட படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஆகுது. எனக்கும் ஒரு சந்தோஷமாக போய் வீடியோ எடுத்தேன். ஆனால் அந்த நேரத்தில் யாருமே என்னோடய வீடியோ பார்க்கவே இல்லை. என்னங்க இவ்வளோகான கஷ்டப்பட்டு வெயிலில் போய் அலைஞ்சி மற்ற நண்பர்கள்ட்டேருந்து பேட்டி மாதிரி கண்டு என்னால் என்ன முடியுமோ அதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயவுசெய்து நண்பர்களே, தல அஜித் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சிறு வயதிலேருந்து அவர்கிட்ட பழகியிருக்கேன். அதோடு மட்டும் இல்லாமல் நான் இரண்டு படங்கள் பணியாற்றியிருக்கேன். ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக பணியாற்றும் போது டைரக்டர் ரவிக்குமார் சாரோட வில்லன்கிற படத்துலையும் அதுபோல் வரலாறு படத்துலையும் நான் பணியாற்றியிருக்கேன். அது எல்லாம் வேறு கதை, அது அப்புறம் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு பல பேர் கேட்குறாங்க. பல பேர் விதமாக பல விதங்களில் விமர்சனம் பண்ணுறாங்க. படம் நல்ல படங்க, கதையும் நல்ல கதை, அதில் எந்த குறையும் கிடையாது. திரைக்கதை நல்லா பண்ணியிருக்காங்க, வசனம் நல்லா பண்ணியிருக்காங்க. தன்னோட முழு ஒத்துழைப்பை முழு உழைப்பை வந்து அஜித் சார் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதிலலாம் எந்த குறையும் இல்லை. ஆனால் ஒரு ஆக்ஷன் பிளாக்கு, ஒரு சாங்கு, ஒரு சேசிங்கு எல்லாமே ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரியே இருக்குங்க. நிறைய படங்களை நம்ம பார்த்த ஒரு திரைக்கதை, பார்த்த ஒரு சீனு, இதையெல்லாம் ஞாபகத்தில் வருது. ஏன் சிந்திக்க தெரியாதா இயக்குனருக்கு? எத்தனையோ புதுமுக உதவி இயக்குனர்கள் பல பேர் வந்து வாய்ப்பு இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு கதையை வச்சுக்கிட்டு ஃபைலை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்குறாங்க. அப்படிப்பட்ட நிலையில அந்த மாதிரி மனிதர்கள்ட்ட நீங்கள் வந்து கதையை வாங்கி புதுசாக யோசிச்சு பெரிய ஒரு தலை அவரோட கால் ஷீட்டு கிடைச்சி நீங்கள் தவறாக யூஸ் பண்ணுறீங்க, தப்பாக திரைக்கதை பண்ணுறீங்க அப்படின்னாக்க அது என்ன மாதிரி உள்ள தலையோட ரசிகர்களுக்கு பிடிக்கல. நான் எந்த நடிகர்களுக்கும் எந்த ஒரு நடிகரையும் பெருசாக நான் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன். பல படங்கள், நூறுக்கு மேற்பட்ட படங்கள் வந்து நான் பணியாற்றியிருக்கேன். அதில் குறிப்பிட்டு சொல்லும்படி நான் வந்து வரலாறு படத்தை பல முறை பார்த்துருக்கேன். படம் வேலை செஞ்சேன், பல முறை பார்த்துருக்கேன். வில்லன் படத்தில் சில சம்பவங்கள் நடந்தது. அது எல்லாம் டைரக்டரை பற்றி பேசும்போது அந்த கம்பெனியில் அந்த நண்பர்கள் கோடீஸ்வரன், மனோகர், மோகன் இவங்க தான் வந்து அஜித் சாருக்கு பர்சனலாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் நான் என்னோட பாடலை வந்து பாடி காட்டியிருக்கேன். ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் வந்து அஜித் சார்கிட்ட பல நேரங்களில் நான் பேசி பழகி காமெடிலாம் பண்ணுவார். என்னை பார்த்தாலே வந்து காதல் சங்க தலைவரை அப்படின்னு தான் கூப்பிடுவார். இதெல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாது. குட் பெட் அக்லி பட பாடல் இளையராஜா நோட்டீஸு எதுக்கு? எத்தனை இசையமைப்பாளர்கள், எத்தனை இயக்குனர்கள், எத்தனை ஒளிப்பதிவாளர்கள், எத்தனை சண்டை பயிற்சியாளர்கள், எத்தனை டான்ஸ் மாஸ்டர்கள், டான்சர்கள், இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்து ஐயா இளையராஜாவோட பாடலை பயன்படுத்தினால அவர் காப்பிரைட் கேட்டு கோர்ட்டில் நோட்டீஸ் போட்டிருக்காரு. ஐயா இளையராஜாவோட இசையில் பல படங்கள் நான் வந்து பணியாற்றியிருக்கேன். மியூசிக் பண்ணும்போதும் சரி, ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போதும் சரி, அது ஒரு தெய்வீகமான ஒரு நேரங்கள். ஐயா இளையராஜாவோட இசை நோட்ஸ் எழுதி அந்த நோட்ஸ் வந்து எதிரில் ஒரு பெட்டி கடை ஜெராக்ஸ் காப்பி எடுக்க வருவாங்க. அந்த நேரத்தில் இருபது காப்பி முப்பது காப்பி ஜெராக்ஸ் காப்பி எடுப்பாங்க. எனது நண்பர்கள் தான் எடுப்பாங்க. சிற்பி மணின்ட்டு ஒரு நண்பர் இருந்தார். அவர் தான் அப்போல்லாம் ஹார்மோனி பெட்டிலாம் ஐயாவுக்கு எடுத்து வைப்பாங்க. அது மாதிரி அண்ணன் துரை அவர்கள், அவர் இளையராஜா ஐயாவோட ஹார்மோனி பெட்டிலாம் எடுத்து வைக்கிறது, அந்த ரூமெல்லாம் சுத்தம் படுத்துறது, இப்படியெல்லாம் இருந்த அந்த நண்பர்கள் அந்த ஜெராக்ஸ் காப்பி எடுக்க வர நேரத்தில் அங்கே ரெண்டு இசையமைப்பாளருக்கு வந்து அப்படியே பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு ஒரு காப்பியை வந்து நோட்ஸை திருடிட்டு போவாங்க. அந்த நோட்ஸை திருடிட்டு போய் அவங்க இசையமைக்கிற படத்துக்கு அவங்க பாடலுக்கு இந்த நோட்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணி, அதாவது காப்பி அடித்து சாயல் வராத அளவுக்கு இசையமைச்ச இசையமைப்பாளர்லாம் இருக்கிறாங்க. அந்த படங்களும் சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. இளையராஜா அவர்களோட உழைப்பு, வேர்வை, அப்படிப்பட்ட மனிதரோட இசைய பாடலை எடுத்து நீங்க யூஸ் பண்ணி என்னத்தை சாதிக்க போறீங்க? தவறா பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் வருங்கால இயக்குனர்கள் இப்படிப்பட்ட ஒரு நடிகரோட கால் ஷீட்டு கிடைச்சி அந்த படத்தை வந்து எவ்வளோ அழகா எடுத்து அழகா அற்புதமா ரிலீஸ் பண்ணி நிறைய வெற்றி படங்களை தயாரிக்கலாம். ஹெச் வினோத்னு ஒரு டைரக்டர் இருக்கார் இல்லைங்களா, அவரோட சதுரங்க வேட்டை திரைப்படத்தில் நான் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட். அவருக்கு கண்டினியூவாக இரண்டு மூணு படங்களுக்கு அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அவர் மிகவும் கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த இயக்குனரை போல நீங்களும் சிந்திங்க. புதுசாக வர அசிஸ்டன்ட் டைரக்டருங்க எத்தனையோ பேர் ஃபைலோட அலைகிறாங்க. இன்னும் பல கம்பெனிகளில் ஏறி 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 வாய்ப்பு கேட்டு அலைகிறாங்க. அந்த மாதிரி திறமைசாலிகளை பிடிச்சி அவங்கள்ட்ட ஒரு கதையை வாங்கி அந்த கதையை நீங்கள் வந்து படம் பண்ணா இன்னும் சிறப்பாக அமையும். மற்றவங்களோட உழைப்பை திருடாதீங்க, மற்றவங்களோட இசையை திருடாதீங்க, மற்றவங்களோட வரிகளை திருடாதீங்க. நீங்களா யோசிச்சு நீங்களா சந்திச்சு தலை போல ஒரு நடிகர் கிடைச்சி நீங்கள் இப்படி ஒரு பிரச்சனையை அவர் கொடுத்தா தலை என்ன பண்ணுவார் யோசிச்சு பாருங்க. குட் பெட் அக்லி படத்தில் தனது மூணு பாடல்களை பயன்படுத்தியதற்கு ரூபாய் ஐந்து கோடி நஷ்ட ஈடு கேட்டு இசையமைப்பாளர் இளையராஜா நோட்டீஸு. ஒத்த ரூபா தர என் ஜோடி மஞ்சள் குருவி, இளமை இதோ இதோ பாடல்களை பயன்படுத்தியதற்கு எதிர்ப்பு. மூணு பாடல்களையும் குட் பெட் அக்லி படத்தில் பயன்படுத்துவதை உடனே நிறுத்தவும். ஏழு நாட்களுக்குள் படக்குழு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கவும் இளையராஜா வலியுறுத்தல். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. மூணு பாட்டை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ உங்கள்கிட்ட கற்பனை கிடையாதா? இசையமைப்பாளர்கிட்ட தேவா சாரு, எம்எஸ்வி, நம்ம இளையராஜா, ஏஆர் ரஹ்மான்லாம் அப்படியே சிந்தனையை வந்து இரவு பகலை தூங்காம பல பாடல்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த மாதிரி தான் நீங்களும் செய்யணும். அடுத்தவங்க பாடலை எடுத்து அதை யூஸ் பண்ணி இத்தனை கோடி செலவு பண்ணி எடுத்த படத்தை இன்னைக்கு அஞ்சு கோடி நஷ்ட ஈடு கேட்டு தொல்லை பண்ணாதீங்க. உங்களோட சொந்த உழைப்புல முயற்சி பண்ணுங்க. அதுக்கு பயங்கரமான வேல்யூவேஷன் இருக்கு. தலையோட ரசிகராக இருந்தாலும் அவர்கிட்ட நானும் கதை சொல்ல ஒரு சூழல் வந்தது. கதை நல்லா இருக்கு, இப்போ உள்ள காலகட்டத்தில் இரண்டு மூன்று படங்கள் வரிசையா தோல்வி படமாயிடுச்சு, மீண்டும் சில நேரங்கள் சில நாட்கள் கழிச்சு நம்ம சந்திப்போம், நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. என்னவோ அந்த கால சூழ்நிலை எனக்கு கை கொடுக்கல. கண்டிப்பா நான் எழுதி வச்சிருக்க ஸ்கிரிப்டு, எழுதி வச்சிருக்க கதைகள், திரைக்கதை, வசனம் எல்லாமே அஜித் சாருக்கு அப்படியே பொருந்தக்கூடிய ஒரு கதையாக தான் ரவிக்குமார் சாருக்கிட்ட கூட நான் போய் சொல்லியிருக்கிறேன். அன்னைக்கு வந்து அங்கே உள்ள நண்பர்கள், அங்கே உள்ள உதவி இயக்குநர்கள் போராமையின் காரணமாக என்னோட படத்துக்கு எனக்கு கதையை மட்டும் தரேன், என்னோட திரைக்கதையை மட்டும் தரேன், என்னோட இசையை மட்டும் நான் தரேன், என்னோட பாடல்கள் மட்டும் தரேன்ட்டு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் அந்த நேரத்தில் நிறைவேறாமல் போயிடுச்சு. இருந்தாலும் அஜித் சாரு பயங்கர ஒரு உதவி மனம் படைத்தவர். பல பேருக்கு உதவி செஞ்சிட்டு இருக்காரு, பல பேருக்கு நன்மை செய்யறாரு, வெளியில தெரியாமலே பலருக்கு அள்ளி கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட மனிதர், அப்படிப்பட்ட ஒரு நடிகர், அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதர் என்பதை முழுசா நான் சொல்லிக்கிறேன்.
எப்படி இருக்குன்னு
gmbmayavaramvasanai என்னோட யூடியூப் சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். தலையோட படங்கள்லாம் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா. இப்போ சின்ன பிள்ளையா நீங்க வந்து படம் பார்க்க வந்திருக்கீங்க. உங்களோட மனநிலை, உங்களோட கருத்து எப்படின்னு சொல்லுங்க.
படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் சொல்றேன்.
நல்லா இருக்கும் தான் நினைப்பேன்.
என்ன இருக்கும்னு நினைக்கிறேன்?
ட்விஸ்ட்டு அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். ரெஃபரன்ஸு பெஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு முன்னாடி என்னென்ன படம் பார்த்துருக்கீங்க?
தீனா, அட்டகாசம்.
எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களோட காலேஜ், உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்டுங்கெல்லாம் தலையை பத்தி என்ன பேசிப்பாங்க, என்ன சொல்லுவாங்க?
தெரியாது.
ஆ, ஸ்கூல் இருக்கா இல்லையா?
ஸ்கூல் இருக்கு.
அப்புறம் எப்படி நீ வந்து லீவ் போட்டு வந்து?
லீவ் போட்டு தான் வரும்.
அதான் எந்த அளவுக்கு அவர் மேல உனக்கு விருப்பம் இருக்கு, எந்த அளவுக்கு அவர் வந்து நேசிக்கிறார்? ஓ
தளபதி ரெஃபரன்ஸ் இருக்கு.
ஓ அப்ப தலைய வந்து என்னவா நினைக்கிறீங்க?
தலையும் பிடிக்கும்.
சரி,
தலையோட கம்பேர் பண்ணோம்.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். நான் பெருசா ரிவ்யூல எதுவுமே பார்க்காம வந்திருக்கேன். அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னு அவ்வளோ.
இது வரைக்கும்
ஜிவி பிரகாஷ் மியூசிக்கும் பிடிக்கும். நிறைய படம் பார்த்து நிறைய அஜித் படம் பார்த்திருக்கேன் இதுக்கு முன்னாடி. அஜித் ரொம்ப பிடிக்கும். அஜித்தோட ஆக்டிங்கும் பிடிக்கும்.
உங்களுக்கு சொந்த ஊரு?
சொந்த ஊர் கரூர். நான் இங்கதான் இருக்கேன், சென்னையில.
என்ன வேலை செய்றீங்க? என்ன வேலை செய்றீங்க?
நான் college College leave தான்.
College student. காலேஜ் ஸ்டூடெண்டாக இருந்து உங்களோட நண்பர்கள் எல்லாருமே வந்து அஜித்தை பத்தி
ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு மேல வராங்க. நானும் தம்பி இப்ப பார்க்க வந்தோம்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.